Sindinga9 channel சொந்தங்கள் எல்லாருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம சேனல் ஆன்மீக தகவல் பகுதியில் தை அமாவாசை வரப்போகுது. அதற்கான பதிவுகள் இனி வரக்கூடிய நாட்களில் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம பார்க்க ஆரம்பிச்சிடலாம். முக்கியமாக இந்த amavasai அப்படின்னு சொன்னாலே பித்ருக்களுக்கான ஒரு நாள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதிலும் தை அமாவாசை அப்படின்னு சொல்லும்போது கூடுதல் விசேஷமானது அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். அந்த தை அமாவாசையில் நாம் தரக்கூடிய திதி தர்ப்பணங்கள் அப்படின்றது 7 தலைமுறைகளில் யாரையெல்லாம் நாம் இழந்தோமோ அவர்களுக்கெல்லாம் சேர்த்து நாம் தரக்கூடிய ஒரு மரியாதை தான் இந்த ஒரு திதி tharpanam. நம்முடைய கடமையும் கூடாது. அப்போது அந்த திதி தர்ப்பணங்கள் அவர்களினுடைய pithru உலகத்தில் அவங்க நிம்மதியாக வாழ்வதற்கு வழிவகை செய்யுது அப்படின்னும் போது நாம் இங்கே தரக்கூடிய திதி தர்ப்பணங்கள் எந்த அளவுக்கு முக்கியம் அப்படின்றத பார்த்துக்கோங்க. இப்போ எல்லாருக்குமே தோணும், அவங்க தான் வந்து இறந்துட்டாங்க, நம்ம தர வேண்டிய அவசியம் என்ன இருக்குது, அவங்க ஏதேதோ ஊரில் ஏதாவது அவங்களுடைய வினை பயன் காரணமாக பிறவிகள் எடுத்திருக்கலாமே, நாம் எதற்கு அவங்களுக்கு திதி தர்ப்பணங்கள் தரணும்? முதல்ல நாம் தரக்கூடிய திதி tharpanam அவங்களுக்கு எப்படி போய் சேரும் அப்படின்றது ஒரு கேள்வி. இங்கே நாம் எள்ளும் நீரும் இறைக்கிறோம், இல்லை பிண்டம் தரோம், அது எப்படி அவங்களுக்கு அங்கே போய் சேரும் அப்படின்னும் போது, அதாவது அயல் நாட்டில் நம்மளுடைய உறவுகள் இருப்பாங்க, நம்மளுடைய மகன் மகள் அவங்களாம் இருப்பாங்க. அவங்க நமக்கு பணம் அனுப்புகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க அங்கே dollars இல் அனுப்புவாங்க. ஆனால் நமக்கு இங்கே அதை இந்திய பணமாக நாம் ரிசீவ் பண்ணிக்கிறோம் இல்லையா? அது மாதிரி நாம் இங்கே இறைக்கக்கூடிய எள்ளும் நீரும் நம்முடைய முன்னோர்கள் அவர்களினுடைய வினை பயனுக்கு தகுந்த மாதிரி அவங்க எந்த உலகத்தில் என்ன பிறவி எடுத்திருந்தாலும் அவர்களுக்கு தேவையான ஒரு உணவாக பொருளாக நாம் செய்யக்கூடிய திதி தர்ப்பணங்கள் அங்கே போய் சேரும் அப்படின்னு பெரியவர்கள்லாம் சொல்கிறாங்க. இந்த ஆராய்ச்சிகளுக்கெல்லாம் நம்ம போகாமல் நாம் செய்ய வேண்டிய கடமை எதுவோ அதை நம்ம பல காலமாக சொல்கிற பெரியவர்களுக்கு மதிப்பு கொடுத்து நாம் அந்த கடமைகளை நாம் செஞ்சோம் அப்படின்னு சொன்னாலே நாமும் நல்லா இருப்போம், நம்மளுடைய தலைமுறைகளும் நல்லா இருப்பாங்க. உதாரணத்துக்கு ஏதோ ஒரு ஊரில் நம்முடைய இறந்த முன்னோர் அவருடைய வினை பயனுக்கு தகுந்தார் மாதிரி அவர் வந்து ஏதோ ஒரு ஊரில் ஒரு பிறவி எடுத்துடுறாரு. அந்த பிறவியினுடைய அந்த வாழ்க்கையில் அவருக்கு ஏதோ ஒரு இடத்துல ஒரு பசியில் இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். அந்த பசியில் அவருக்கு உதவும் வகையில் நாம் தரக்கூடிய இந்த எள்ளும் நீரும் பிண்டமும் அங்கே அவருக்கு தேவையான ஒரு உணவாக போய் சேரும். இதுதான் வந்து கான்செப்ட். அதனால இதெல்லாம் உண்மையா, இதெல்லாம் வந்து எப்படி நம்புறது, இதெல்லாம் நம்ப முடியல, இப்படிலாம் நீங்கள் நினைக்கிறத விட இதை செய்யறதுல என்ன சிரமம் இருக்குது அப்படின்றத உங்களை நீங்களே ஒரு கேள்வி கேட்டுக்கோங்க. செய்யாததுனால என்னென்னலாம் நடக்கும் அப்படின்றதும் பெரியவங்க சொல்லியிருப்பாங்க, அதையும் நீங்கள் கேளுங்க. கேட்டுட்டு செய்யணுமா வேணாமா அப்படின்றத நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. ஆனால் செஞ்சிங்கன்னா உங்களுடைய தலைமுறைகள் அச்சம் இல்லாமல் எந்த ஒரு தடைகள் தாமதங்கள் அவங்களுடைய வாழ்க்கையில் இல்லாமல் சௌக்கியமாக இருப்பாங்க. அதற்கு நம்முடைய பெரியவர்களினுடைய ஆசீர்வாதம், முன்னோர்களினுடைய ஆசீர்வாதம் குழந்தைகளுக்கு கிடைக்கும். ஆக இந்த தை அமாவாசை மட்டும் கிடையாது, ஒரு ஒரு அமாவாசையுமே முக்கியத்துவம் வாய்ந்தது. அதிலும் இந்த தை அமாவாசை அப்படின்னும் போது கூடுதல் சிறப்பு வாய்ந்தது. இந்த தை அமாவாசையில் எந்த ஒரு காரணத்துக்காகவும் இந்த திதி தர்ப்பணங்கள் இதையெல்லாம் தவற விடாமல் நீங்கள் பண்ணிடணும். குறைந்தபட்சம் பச்சரிசி சோறு, ஒரு 4 எள்ளு, அது கூட வாழைக்காய் வறுவல், இதை செஞ்சுட்டு இதை நீங்கள் மொத்தமாக பிசைஞ்சு காக்காய்க்கு வச்சாலும் நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். இது யாருக்காக அப்படின்னு சொன்னால், எனக்கு amavasai கும்பிட்ற வழக்கம் இல்லை, எனக்கு amavasai கும்பிட தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு இருப்பீங்க இல்லையா, நீங்கள் இதை பண்ணலாம். இல்லைம்மா நீங்கள் சொன்னதுக்கப்புறம் நான் அமாவாசைலாம் வழிபட்டுட்டு தான் இருக்கேன் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னு சொன்னால், நம்முடைய சேனலில் இந்த தை அமாவாசைக்கான பதிவு அப்படிங்கிறது முழுமையான பதிவாக இன்னும் ஓரிரு நாட்களில் வந்துடும். அதை பார்த்து உங்களுடைய தை அமாவாசை வழிபாடு அப்படின்றத நீங்கள் பண்ணிக்கோங்க. சரிங்களா? இந்த தகவல் பயனுள்ள தகவலாக இருக்குன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இதே போல் வேறு ஒரு புதிய பதிவோடு சந்திக்கும் வரை வணக்கம்.